காரைக்குடியிலிருந்து தூத்துக்குடி வரை செல்லும் ரயில்வே வழித்தடம் மீண்டும் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என ராமநாதபுரம் தொகுதி இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ் கனி தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி வேட்பாளராக நவாஸ் கனி போட்டியிடுகிறார். இந்நிலையில் ராமநாதபுரம் தொகுதி முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாக ராமநாதபுரம் தொகுதி வளர்ச்சிப் பணிகள் குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது ராமேஸ்வரம் தனுஷ்கோடி ரயில் வழித்தடம் ஏற்படுத்தி தரப்படும் என தெரிவித்தார். மேலும் ரீசார்ஜ் போர்வெல் உருவாக்கி நிலத்தடி நீரை உயர்த்துவது, சொந்த நிதியிலிருந்து எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு உயர்கல்வி வழங்க உதவுவது உள்ளிட்ட முப்பத்து மூன்று வாக்குறுதிகளை தெரிவித்தார்.
கிடப்பிலே போடப்பட்ட ஏற்கனவே திட்ட மதிப்பீடெல்லாம் எடுக்கப்பட்ட காரைக்குடியிலிருந்து தூத்துக்குடி வரையிலான கிழக்கு கடற்கரை சாலையின் மார்க்கமாக செல்லக்கூடிய காரைக்குடி, தொண்டி, ராமநாதபுரம், கீழக்கரை, ஏர்வாடி, சாயல்குடி, வேம்பார் வழியாக தூத்துக்குடி வரைக்கும் செல்லக்கூடிய அந்த ரயில்வே வழித்தடம் மீண்டும் அமைக்கப்பட நடவடிக்கை எடுக்கப்படும். ராமேஸ்வரம் முதல் தனுஷ்கோடி வரையிலான ரயில் தடம் விரைந்து போடுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும். போட்டித் தேர்வுகள் மற்றும் நுழைவுத் தேர்வுக்கான மாவட்டத்தினுடைய மாணவர்கள் தயாராகும் நிலையில் பிரத்யேகமான பிரமாண்ட நூலகம் அமைத்து அதையெல்லாம் ஏற்பாடு செய்யப்படும்.